அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, என் நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம் வந்து, நான் ஒரு கோசாலை வந்து நான் இருக்கிற இடத்துல அமைக்கணும்னு நினச்சேன். இன்றைக்கி நான் பெரிதும் மதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர் ஒரு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி, சொக்கலிங்கம் நீங்கள் அங்கே அமைக்காதீங்க, ஏன்னா அங்கே புலி சிறுத்தை நடமாட்டம், நாயை கூட தூக்கிட்டு போயிடும், நாளைக்கு நம்மளால் ஒரு விலங்கு நம்ம பசுக்கு பா பாதுகாப்பு இல்லாமல் போயிடக்கூடாது, அதனால் கொஞ்சம் ஊருக்குள்ளே இதை அமைச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்னு சொல்லி சொன்னார். நானும் உடனே ஒத்துக்கிட்டேன். அதாவது நல்ல விஷயத்தை யார் சொன்னாலும் அந்த இடத்துலையே அதை ஒத்துக்கிறது தான் வந்து நம்ம வாழ்க்கையில் நம்ம அடுத்த கட்டம் போகிறதுக்கு ஏதுவாக இருக்கும். ஸோ அட்வைஸ் சொன்ன அவங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. ரெண்டாவது விஷயம், எனக்கு திருச்சியில் ஒரு சகோதரி உண்டு. நான் பல நூறு முறை சொல்லிட்டேன் அவங்ககிட்ட, வந்து நான் இருக்கிற இடத்துல என்னையோ பக்கத்தில் இருக்கவங்களை எடுத்து Shorts போடாதீங்கன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி கிட்டத்தட்ட மூன்று பேர் வந்து சொல்லி வைத்தார் போல் ஒரே மெசேஜ் அனுப்பிச்சாங்க. இன்ஃபேக்ட் ரொம்ப கோவம் வந்துடுச்சு எனக்கு. நான் அந்த பொதுவாக நான் யார் ஷார்ட்ஸையும் இந்த இதெல்லாம் பார்க்குறதில்ல. நான் ஸ்பெசிஃபிக்காக நாங்கள் வந்து என் குழுவை சேர்ந்த என் அன்பு சகோதரர் முத்தமிழ் கூட நானும் சாய் சிவனம் just we are playing playing for fun. அதை அவங்க எடுத்து போட்டிருக்காங்க. அவங்கள வந்து இது வந்தப்போ சொன்னேன், வைஷ்ணோதேவி போனப்போ சொன்னேன், இது பண்ணாதீங்க, யாரோட பர்மிஷன் இல்லாமல் வந்து ஃபோட்டோ எடுக்காதீங்க, வீடியோ வந்து போடாதீங்க. இல்லைன்னா நான் பண்ண மாட்டேன், எனக்கு இனிமேல் சமையல் தான் சொல்லிட்டாங்க. சமையல் பண்ணுற ஆளுக்கு எதுக்கு யூடியூப், எதுக்கு Shorts? இப்போ சமையல் வீடியோ மட்டும்தான் நான் போடணும். அதாவது என்னென்னா, நம்ம ரொம்ப நெருக்கமாக போனோம் அப்படின்னு சொன்னால் இந்த கில்லு கறியாக நினைத்து தூக்கி போடுவோம். எப்படி கருவேப்பிலை வந்து மருத்துவ குணங்கள் அதிகமாக இருந்தால் கூட அதை யா யாருமே சாப்பிடாம எடுத்தோடனே இலையிலேருந்து வெளில தூக்கி போடுறோம். அது போல தான் நம்ம சிலருக்கெலாம் வந்து ஆத்மார்த்தமாக ஒரு சகோதரனாக நெருங்கி போனதுக்கப்புறம் இந்த செருப்படி எனக்கு தேவை தான். நான் நம்பர் பிளாக் பண்ணிட்டேன். நம்பர் ரெண்டு, லைஃப் லாங் வந்து I will not interact. எதுக்குன்னா ஸ்பெசிஃபிக்காக நான் வந்து இந்த விஷயத்தை இப்போ லாஸ்ட் ஒரு டென் டேஸில் ஒரு முப்பது வாட்டி அதை சொல்லியிருப்பேன், பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு. நடந்தால் ஒன்று ஒரு ஒரு ஷூட் பண்ணுறது அன்புலாம் இருக்கட்டும், அதுக்காக வந்து எங்கள் அண்ணன் ப நடக்கிறாரு, எங்கள் அண்ணன் வந்து ஓடுறாரு அப்படின்னா திட்டினேன் நான். நாளைக்கு யூரின் போனால் எடுத்து போடுவேன் நாளைக்கு வந்து அப்படின்னு எனக்கு நிறைய ப பச்சை பச்சையாக திட்டினேன் நான். அப்படியே அது மீறி இன்றைக்கி பண்ணி அது வந்து ஒரு ஒன்று ஒரு விஷயம் என்னென்னா, அவங்கள ஒருத்தர் வந்து கிண்டல் பண்ணதுக்கு அவங்களுக்கு கோவம் வருது. நெய்வேலி சரவணன்னு சொல்லிட்டு அவரும் முருகானந்தனும் சேர்ந்து ரொம்ப மட்டமாக அவங்கள டீல் பண்ணதுக்கு ரெண்டு இவனையும் நெய்வேலி சரவணனையும் நான் ஒரு என்னோடய குரூப்பில் வந்து எடுத்துட்டேன். அதாவது எல்லாம் வரம்பு மீறி எல்லாம் இவங்க போயிட்டு இருந்தாங்க. அப்போது அதே வருத்தம் உங்களுக்கு எப்படி வலி இருக்கோ அதே போல் தானே அந்த அந்த முத்தமிழ் செல்வனுக்கும் இருக்கும். அவர் எங்களுக்கு நண்பர், எங்கே நாங்கள் விளையாடலாம், என்ன வேணால் பண்ணலாம், நீங்கள் உங்களுக்கு அவருக்கு என்ன கனெக்டிவிட்டி? ஸோ the point என்னென்னா, உங்களுக்கு வலிக்குதுன்னா அடுத்தவங்களுக்கும் வலிக்குன்றதை புரிஞ்சுங்க. நீங்கள் வந்து உங்கள் உடம்பு வந்து சதையாலையும் நரம்புகளாலையும் பண்ணப்பட்டிருக்குன்னா அடுத்தவங்களுக்கு அப்படி தான் பண்ணப்பட்டிருக்கும். ஸோ இது வந்து message for all, be clear. என்னோடய விஷயத்தில் ரொம்ப கிளியராக இருங்க. நான் வந்து I won't interact with people. எனக்கு வந்து பெரிய வட்டம்லாம் கிடையாது, எனக்கு சின்ன வட்டம், அவ்வளோதான். அந்த அந்த வட்டத்துக்கு வெளில நான் போக மாட்டேன். நான் நிற்கிற இடத்துல நின்றுக்கிறேன். மிஸ்யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி, உங்களுக்கு வியூஸ் வரணும்னு அடுத்த நம்ம மட்டம் தட்டாதீங்க. நீங்கள் வந்து தரைக்குள்ளே போகக்கூடிய சூழ்நிலையை அது உருவாக்கிடும். ஞாபகம் வச்சுங்க. இருக்க வாழும்போதே, செத்தப்புறம் தரைக்குள்ளே போகிறது ஒரு விஷயம் இல்லை. வாழும்போதே இது என்னடா வாழ்க்கை அப்படின்னு வந்து பல வகையான துயரங்களை அது கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ரெண்டாவது வந்து மூணாவது வந்து இன்னொரு சகோதரி, அவங்க பேர் சாந்தி துரைசாமின்னு கார்பரேஷன் ஸ்கூலில் டீச்சராக இருக்காங்க. என் டீமில் இருந்தாங்க. அவங்க ஒரு செட் ஆஃப் பீப்புள் பிளான் பண்ணி ஒரு பெரிய பிளவை உண்டு பண்ணாங்க. ஒரு டைமில் பிளவை உண்டு பண்ண முயற்சி பண்ணாங்க. அதோட நான் கான்டாக்டில் அவங்க என்னை விட்டு போயிட்டாங்க, அவ்வளோதான். நான் எதுவும் பேசுறதில்லை. அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க கணவர் இறந்து போயிட்டார். அந்த தகவல் தெரிஞ்ச உடனே அவங்களுக்கு ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தேன். அம்மா, அது மாதிரி நான் ரொம்ப துக்கத்தில் பங்கேற்கிறேன், நான் கோயம்புத்தூர் வரும்போது உங்களை பார்க்குறேன்னு சொல்லியிருந்தேன். அவங்க ஒரு நல்ல நல்ல பெண்மணி, பர்சனலாக எனக்கு எந்த இதுவுமே கிடையாது. அவங்க ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. மாஸ்டர், என்ன எப்போ மாஸ்டர் தான் கூப்பிடுவாங்க, நீங்கள் இந்த கிளாஸில் சேரணும், அவர் காலைல ஆறு மணிக்கு எடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன் அவங்ககிட்ட, நீங்கள் சொல்கிறதுனால அந்த கிளாஸில் சேர்றேன், ஆனால் வந்து இந்த முதுகில் குத்திட்டு போனவங்க எவனா அந்த கிளாஸ் இருந்தானா அது சரியாக இருக்காது அப்படின்னு சொன்னேன். அவங்க வந்து சரி சரின்னு சொல்லியிருக்காங்க, என்கிட்ட சொன்னாங்க. ஆனால் என் நண்பர்களுக்கும் அதே போல் மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. அப்போ இதே வேலையாக வச்சுருக்காங்க. அதாவது ஒரு வகுப்புக்கு மார்க்கெட் பண்ணி ஒரு கிளாஸ்க்கு கூப்பிட்றாங்கன்னா அது யாருடைய வகுப்பாக இருந்தாலுமே அது ஒரு டுபாக்குன்னு அர்த்தம். நானும் அவங்களுக்கு பதிலெலாம் போடல. அப்போ அவங்களே வந்து மெசேஜ் போட்டு, மாஸ்டர் நீங்கள் குரூப்லேருந்து வந்துட்டீங்க, அப்போ உங்களுக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன், மௌனமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்களே ஒரு புரிஞ்சுக்கிட்டு அவங்களே வெளியில் வந்துட்டாங்க. அது ஒரு மனசு கடினமான விஷயம். என்னென்னா வந்து எனக்கு இனிமேல் எனக்கு தெரிஞ்சு என்ன எனக்கு எல்லாமே தெரியும் நான் சொல்லலை, ஃபர்தராக தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போகிறேன்? எவனோ ஒரு விளங்காதவன் வந்து அவன் கிளாஸ் எடுக்கிறான்னா அவன் அவனுடைய ப்ராப்ளமு, அவனுக்கு எதுக்கு இவங்க மார்க்கெட் பண்ணிக்கிட்டு? அப்போது உங்களுக்கு நான் சொல்கிறது, ஒரு வகுப்பு நல்லா இருக்குன்னா நீங்கள் போங்க, அடுத்தவனை வந்து டார்ச்சர் பண்ணாதீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்காது, ஞாபகம் வச்சுங்க.
அதுக்கு அடுத்ததாக வந்து என்கிட்ட வந்து ஒரு நான் மதிக்கூடிய ஒருத்தவங்க வந்து ஒரு சின்ன ஹெல்ப் கேட்டிருந்தாங்க, பண்ணி கொடுத்தேன். அது சைவம் சார்ந்த ஒரு விஷயத்தை பண்ணுவதுக்காக அவங்கள ட்ரெயின்லாம் பண்ணேன். அவங்க வந்து இப்போ அதை கற்றுக்கிட்டு இப்போ என்ன பண்ணாங்க, அசைவம்னு சேர்த்து நான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, இது இது இதுவும் வந்து நான் நான் முதல்ல எனக்கு அந்த டவுட் இருந்தது, என்னோடய ஃப்ரீக்குவன்சிக்கு இல்லை, நான் எதிர்பார்த்த விஷயங்கள் அவங்க பண்ணல அப்படின்னும்பொழுது அவங்க அது அதை நான் சைவம் சைவம் பண்ணுறது மேட்டர் கிடையாது. திருநெல்வேலி சைவத்தை வந்து கொங்கு அசைவத்தோடு சேர்த்து பண்ணல, எனக்கு உடன்பாடு கிடையாது. அது ஒரு நான் கணித்து ஒருத்தர்கிட்ட சொல்லியிருந்தேன், நமக்கு சூட் ஆக மாட்டாங்க இவங்க வந்து வித் சோ மெனி ஹர்டில்ஸு அப்படின்றது எக்ஸாக்டாக அது நடந்தது. அதே போல் தான் உங்களுக்கும் நான் சொல்கிறேன், ஏதாவது என்கிட்ட ஒரு விஷயம் பண்ணுறீங்க, ஒரு விஷயத்தை நான் உங்களை நம்பி பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் தயவுசெய்து அதுக்கு ஏ அதுக்கு வந்து ஏறி வாங்க, என்னை வந்து இறக்கி கூட்டு போயிடாதீங்க. நான் ஒரு ஒரு பர்டிகுலர் விஷயத்தில் சில சில விஷயத்தில் ரொம்ப பிரின்சிபலோட நான் இருக்கேன். நான் பல விஷயங்கள் இருக்கான்னு எனக்கு தெரியல, ஆனால் சில விஷயங்கள் நான் இருக்கேன். ஸோ இந்த மூன்று விஷயங்களும் ஏன் வந்து பேக் டு பேக் நான் சொல்கிறேன்னா, அது அந்த திருச்சியை சேர்ந்த அந்த சகோதரியாகட்டும், தூத்துக்குடி சாரி கோயம்புத்தூரை சேர்ந்த சகோதரியாகட்டும், அப்புறம் அந்த கொங்கு மண்டலத்தை சேர்ந்த அந்த சகோதரியாகட்டும், அதாவது வந்து இவங்க எல்லாருமே வந்து தன்னை தான் பார்க்குறாங்களோ ஒழிய அடுத்தவனுக்கு என்னன்றதை பார்க்கல. தனக்கு வியூஸ் வேணும், தன்னுக்கு ஒருத்தனை பிடிக்கும், அவனுக்கு கிளாஸ்க்கு ஒரு நூறு பேரை சேர்த்து விடணும், அதெல்லாம் அவங்களுக்கு என்ன ஆதாயம் எனக்கு தெரியாது. மூணாவது வந்து இப்போ அந்த சொக்கலிங்கத்தோட கான்செப்டை நம்ம யூஸ் பண்ணணும். ஆனால் அது சைவமாக இருக்கணும் அசைவமாக இருக்கணும்னா இதெல்லாம் வந்து திமிரோட உச்சக்கட்டம். அதாவது அந்த நான் எடுத்த முடிவு சரிதான், சில கூட பிஸ்னஸ் பண்ணக்கூடாதுன்றதை நான் முடிவு எடுத்துட்டேன், அப்போ அந்த முடிவு சரிதான் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு நெறியிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றின கதை தான். ஸோ நீங்களும் வந்து மிஸ்யூஸ் பண்ணாதீங்க, என்னை எக்ஸ்பயர் பண்ணாதீங்க. நான் மேக்ஸிமம் வந்து நீங்கள் கொலை பண்ண வேணால் நான் காப்பாற்றுறதுக்கு, நான் உங்கள் பக்கம் நியாயம் இருந்ததுன்னா காப்பாற்றலாம், லீகலாக ஃபைட் பண்ணி காப்பாற்றலாம், அதுக்கு நான் துணை நிற்கலாம். நீங்கள் உங்கள் மேலே ஒரு பொய் பழி போடப்பட்டிருக்கு, என்ன எக்ஸ்ட்ரீம் ஆனாலும் நான் போய் உங்களை காப்பாற்றலாம், நீங்கள் வந்து உண்மையாக இருக்க பட்சத்தில். ஆனால் அங்கே ஒரு கால் இங்கே ஒரு கால் ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வந்த விஷயம் என் கூட வேண்டாம். ஸோ கவனமாக என்னை டீல் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வைஷ்ணவி தேவி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ட்ரிப்பு அக்டோபருக்கு அப்புறம் பிப்ரவரி வரைக்கும் ட்ரிப்பு போக முடியாது. இது ஒரு கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா அதுக்கப்புறம் பனி கொட்டி தீர்த்துரும். ஸோ தயவுசெய்து ட்ரெயினில் போகிறவங்க குயிக்காக பேசி குயிக்காக புக் பண்ணி போயிட்டு வந்துடுங்க. இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இப்போ ஏன்னா பு புதுசாக வரக்கூடிய தை மாதம் வந்து நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கணுன்னா இந்த வைஷ்ணவி தேவி விசிட் நல்லபடியாக நீங்கள் போயிட்டு வாங்க. அதுக்கான number double nine double four two six seven zero three four, தொண்ணூத்தொம்பது நாற்பத்தாலு இருபத்தாறு எழுபது முப்பத்தி நாலு. அப்புறம் இந்த கருத்தரிப்பு மட்டும் நாளைக்கு பேசுவோம். வெள்ளித்தேருக்கான நம்பர் வந்து எழுபத்தி ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐநூற்றி அறுபத்தொம்போது ஐநூற்றி அறுபத்தொம்போது. லலிதாம்பிகை வெள்ளி கொடுக்கணுன்னா இந்த நம்பரை கூப்பிட்டு சொல்லுங்கள். அப்புறம் கேலண்டர் வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், nine one zero six two three six two three. அதே போல் திருப்பதிக்கு வரீங்க அப்படின்னு சொன்னால் மா புரட்டாசி மார்கழி மாதம் அதுக்கான WhatsApp registration number nine six double seven zero one seven four double five. இன்னும் நிறைய இருக்குது. மற்ற விஷயங்கள் நாளைக்கு டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பேசணும்னு நினச்சது ஒரே ஒரு விஷயந்தான். அதாவது கர்ணன் இறந்து சொர்க்கத்துக்கு போவான். அப்போ வந்து அவனுடைய அப்பா சூரியனை வணங்கிட்டு போகும்போது சூரியனுக்கு ரொம்ப மனசு சங்கடமாக இருக்கும். என் பையன் இவ்வளோ தான தர்மங்கள் பண்ணா, ஆனால் வந்து அத்தனை தான தர்மத்தையும் கிருஷ்ணனுக்கு கொடுத்துட்டானே அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி. நான் அது ஒரு கதையை கதையாகவே படிச்சிடுறேன். மகாபாரதத்தில் உடலை பிரிந்த கர்ணனின் உயிரானது தன் தந்தை சூரிய தேவனை வணங்கி சொர்க்கம் அடைந்தான். சூரியதேவனுடைய மனதில் மிகப்பெரிய ஐயம் கலந்த வேதனை. எவரிடம் கேட்பது? குழப்பத்திலும் கோபத்திலும் சூரியனும் வெப்பம் அதிகரித்தது. இதை உணர்ந்த சிவன் அவன் முன்னால் வந்து எழுந்தருளி, சூரியனே உனக்கு என்ன கவலை சொல் அப்படின்ன உடனே, பலவிதமான தான தர்மங்கள் செய்து புண்ணியங்களை சேர்த்து வைத்த என் மகன் கர்ணனை போரில் கொன்றது விதி என்று ஏற்றுக்கொண்டேன். ஆனால் எல்லா புண்ணியங்களையும் கிருஷ்ணனுக்கு தானமாக தந்தபடியால் அவன் இன்னும் மிகப்பெரிய புண்ணியவன் ஆகிவிடுகின்றானே, பிறகு எப்படி அவனுக்கு மரணம் ஏற்பட்டது? இது அநீதி அல்லவா என கேட்குறேன். நான் என் பையன் பண்ண எல்லா தான தர்மங்களுக்கான புண்ணியத்தையும் கிருஷ்ணன்ட்ட கொடுத்துட்டேன், ஆனால் அவனுக்கு மரணம் எப்படி ஏற்பட்டது? இது அநீதி இல்லையா அப்படின்னு கேட்கும்போது சூரியனே சிவன் சொல்றார், நிறைய மனிதர்களுக்குள் ஏற்படும் சலனமே உன்னை இந்த கேள்வியை எழுப்ப வைத்துள்ளது. காரணம் சொல்கின்றேன், கவனமாக கேள். தானம் என்பது பிறருக்கு தேவையானவற்றை அவர் கேட்டோ அடுத்தவர் அவர் நிலையை அறிந்து அறிந்த பின்னோ தருவதுதான் தானம். புண்ணிய கணக்கில் இது சேராது. ஏனெனில் இல்லாதவர் மற்றும் இயலாதவர் கேட்ட பின் உதவுவது ஒரு மன்னனின் கடமை, ஒவ்வொரு மனிதனின் கடமையும் கூட. எனக்கு இல்லை அப்படின்னு கேட்கறது அப்படின்னு ஒருத்தன் கேட்டு நம்ம கொடுக்குறோன்னா அது ஒரு மனுஷனோட கடமை. நீங்கள் மன்னனாக இருந்தால் மன்னனோட கடமை. ஆனால் தர்மம் என்பது எவரும் கேட்காமலே, எவரும் அறியாமலே, இன்ஃபேக்ட் அவரும் அறியாமலே அவர் நிலை அறிந்து கொடுப்பது. இப்போ ஒருத்தன் வந்து பசியோடு இருக்கான், அவன் நம்மகிட்ட எனக்கு பிச்சை போடுன்னு கேட்கல, அவன் பசியோடு இருக்கான்னு தெரிஞ்சு வாங்க ஹோட்டல் கூட்டு போய் சாப்பாடு வாங்கி தரேன், இல்லை ஒரு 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 பொட்டலம் வாங்கி தரேன்னா அதுதான் வந்து தானம், தர்மம். அப்போ பசித்திருக்கும் ஒருவர் கேட்ட பின் ஏதாவது தருவது தானம். அவர் கேட்காமலே அவர் பசியாற்றுவது தர்மம். ஒருத்தன் எனக்கு பசியா ஐயா அம்மா பிச்சை போடுங்க அப்படின்னு சொன்னால் அது தானம். அவனுக்கு பசியோடு இருக்கான் அப்படின்றத உணர்ந்து நம்ம அவனுக்கு சாப்பாடு வாங்கி தரோம்னா அது வந்து தர்மம். ஸோ கர்ணன் பொறுத்த வரைக்கும் தர்மங்கள் செய்து புண்ணியங்களை ஈட்டி வந்தான், அதில் மறுப்பதற்கு எதுவுமே இல்லை. ஆனால் மொத்த புண்ணியத்தையும் கிருஷ்ணர் தானமாக கேட்டுதான் வாங்கினாரே தவிர தர்மமாக பெறவில்லை. கர்ணன் வந்து கிருஷ்ணன் நின்ன உடனே என்னோட எல்லா புண்ணியங்களும் நீ எடுத்துக்கோ அப்படின்னு அவன் கொடுக்கல. கிருஷ்ணர் வந்து கேட்குறாரு, எனக்கு கொடுத்துரு உன்னோட புண்ணியங்களான்னு கேட்கும்போது அந்த தர்மங்கள் எல்லாமே தானமாக மாறிவிடுகின்றது. ஸோ எல்லா புண்ணியங்களையும் தானமாக தாரை வார்த்து தந்த பிறகு கர்ணனும் ஒரு சாதாரண மனிதன் ஆயிட்டான். அதனால தான் மரணம் அவனை எளிதாக நெருங்கியது. கேட்டு கொடுப்பது தானம், கேட்காமல் அளிப்பது தர்மம். இதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. கேட்ட பின் கொடுப்பதற்கு புண்ணிய பலன் இல்லை என்றால், ஒருத்தன் எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறான், அதுக்கப்புறம் நம்ம கொடுக்குறோம். அதை போல் கொடுக்குறவனுக்கே புண்ணிய பலன் இல்லை என்றால் கேட்டாலும் கொடுக்காதவர்களுக்கு என்ன பலன்? நல்லா புரிஞ்சுங்க. இருந்தும் உதவாத மனம் இருக்கும் புண்ணியத்தையும் இழக்கும். இருக்குது, ஆனால் கொடுக்க மனசு இல்லை அப்படின்னா என்னெல்லாம் புண்ணியங்கள் சேர்த்து வைக்கிறாங்களோ அதெல்லாம் இழக்க நேரிடும். இது மகாபாரதத்தில் வரக்கூடிய சின்ன ஒரு கிளை கதை தான். இது நான் எதுக்காக சொல்கிறேன்னா, நேற்று வந்து ஸ்ரீரங்கம் கோயிலில் வந்து அன்னதானம் போனேன். நான் பொதுவாக போ போனேன்னா அந்த வேலையை மட்டும் தான் பார்ப்பேன், கோயிலுக்கெல்லாம் போகிறதில்ல. அதே போல் நம்மளுடைய மேல்மருவத்தூர் அங்காள பரமேஸ்வரி கோயிலுக்கும் போயிருந்தேன். அங்கே நான் எனக்கு பார்த்து வியந்த விஷயம் என்னென்னா, மக்கள் வந்து சார சாரையாக வந்து சாப்பிட்டு போனாங்க. ரொம்ப அருமையான சாப்பாடு. என்னுடைய அன்பு ஆரியூர் சகோதரி பரிமளா வந்து எக்ஸ்ட்ராடனரியாக எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து ஏறத்தாழ அவங்களே முப்பத்தஞ்சாயிரரூபா கலெக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் எங்கள் டீமில் ஒரு இருபதாயிரரூபா இருந்தது. நேற்று நான் வெங்கடேச பெருமாள் ரிட்டர்ன்லேருந்து ஒரு பையனை கூப்பிட்டு போயிருந்தேன். அவன் ஒரு பத்தாயிரரூபா கொடுத்தான். ஒரு அன்னதானத்துக்கு ஒரு அறுபதாயிரரூபா செலவாகுது. இது எனக்கு என்ன ஆசைன்னா, நானும் வந்து ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து டிவின்ற மூல விஷயம் மூலமாக வாஸ்து இதெல்லாம் பேசியிருக்கேன். ஒரு டைமில் வந்து சில பல விஷயங்கள் புரிந்த பிறகு இதுக்கு அப்பாற்பட்டு தான் உலகமே ஆரம்பிக்குதுன்றது புரிஞ்சுக்கிட்டேன். வாஸ்து தான் உலகன்றதெல்லாம் முடிஞ்சு போய் இதுக்கு அப்பாற்பட்டு உலகம் இருக்கின்றதுன்னு புரிஞ்சுக்கிட்டது பிறகு நான் அதில் முதல் முதலாக ஒரு first step to the heaven, சொர்க்கத்துக்கு எது முதல் படின்னா அன்னதானம் தான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டேன். நான் என்ன கேட்குறேன்னா, நம்ம ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க, தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க, உலகம் முழுக்க. ஆளுக்கு ஒரு நூறுரூபாய் இரநூறுபா மாதம் ஒரு கோவிலுக்கு நம்ம வந்து எடுத்து வச்சோன்னு சொன்னால் அன்னதானம்ன்றது ஐம்பதாயிரம் வந்து அறுபதாயிரம் ரூபாய். திருச்செந்தூர் அன்னதானம் தான் நமக்கு அதிகமாக செலவாகிறது. மற்ற எல்லா அன்னதானமே அறுபதாயிரம் ரூபாய்க்குள்ள எழுபதாயிரம் ரூபாய்க்குள்ள தான் ஆகும். ஒரு ஆயிரம் பேருக்கு எல்லாருமே சேர்ந்து சாப்பாடு போட முடியாத அளவுக்கு நம்ம இருக்கிறோம். அப்போது நாம் எந்த எதை நோக்கி போயிட்டுருக்கோம்? இடம் வாங்குகிறோம், நிலம் வாங்குகிறோம், கார் வாங்குகிறோம், அதை வாங்குறோம், இதை வாங்குறோம். கரெக்டு. சொக்கலிங்க இது நீ பண்ணுறியானா நான் பண்ணுறேன். நான் என்ன பண்ணுறேன்னு யாருக்கும் தெரியாது. அதனால் உங்களுக்கு நான் சொல்கிறதுக்கான அவசியம் இந்த இடத்துல இல்லை. பட் நீங்கள் பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். நம்ம வந்து கேட்டு கொடுத்தா எந்த இதனால எந்த பலனும் கிடையாது. கேட்டு கொடுக்காம இருந்தால், தெரிஞ்சும் கொடுக்காம இருந்தால் அப்போ அது எவ்வளோ பெரிய கெட்ட பலனை கொடுக்கும். நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும்னா நான் சொல்கிறது நம்ம நம்முடைய ஆண்டாள் பக்தர் பேர், நானும் அதில் ஒரு அங்கத்தினர், நீங்களும் அங்கத்தினர். நான் தலைவரோ செயலாளரோ கிடையாது. பண்ணக்கூடிய அன்னதானங்கள் ஸ்பெசிஃபிக் ஸ்ட்ராட்டஜிக்கான லொக்கேஷன்ஸ் எல்லாமே நம்ம யாருக்குமே அரசியல் நோக்கம் கிடையாது. மக்களுக்கு நல்ல புத்தி கொடுக்கணும். ஹிந்து கிறிஸ்துவர்கள் இஸ்லாமியர்கள் சண்டை இல்லாமல் சச்சரவு இல்லாமல் வாழணும் அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு விஷயத்தை நாம் அந்த அன்னதானத்து மூலமாக சாதிச்சுட்ருக்கோம். அங்கே மதம் பார்க்கப்படல, ஜாதி பார்க்கப்படலன்னு புரிஞ்சுங்க. அதுக்கு தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ திருவாரூரில் நான் வந்து திருவாரூர் என்னை கேட்டாங்க, நேற்று கேட்டாங்க திருவாரூரில் பார்க்கலாம் சார் அப்படின்னாங்க. திருவாரூர் நான் போகிறது வாய்ப்பு இல்லை. எனக்கு திருச்செந்தூர் எனக்கு ஃபோக்கஸ், என் நண்பர்கள் திருவாரூரில் பண்ணுவாங்க. அதுக்குன்னு ஒரு டீம் இருக்க போது அங்கே லோக்கல் பீப்புள் இருக்க போகிறாங்க, அவங்க பண்ண போகிறாங்க. அப்போ நாம் வந்து அன்னதானத்தை ஃபோக்கஸாக ஒரு எடுத்துக்கிட்டு நம்ம இதை பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஒரு வேறு லெவலுக்கான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இன்ஃபேக்ட் வந்து நான் வந்து என்னுடைய நண்பர் ராமன்ஜி அவர்கிட்ட வந்து விஹெச்பியோட அமைப்பு செயலாளர்கிட்ட சொல்லும்போது சொன்னேன், நம்ம ஏன் வந்து இந்த வே வேஷ்டி சேலையை வந்து ம மலைவாழ் குக்கிராமம் ஷெட்யூல் ட்ரைப்ஸ் இருப்பாங்கள்ல, அவங்க கூட சேர்ந்து கொண்டாடக்கூடாதுன்ட்டு. அப்போ இந்த இந்த தீபாவளி, எனக்கு தீபாவளி நான் வீட்டில் கொண்டாடி பழக்கம் இல்லை, ரொம்ப நாளாச்சு, அதெல்லாம் இருபது வருஷம் இருக்கும். அப்போது இசைட் வந்து ஏற்காட்டில் ஒரு கிராமம் இருக்குது, அங்கே அந்த மக்களுடைய அவங்க கூட சாப்பிடணும் ரெடியான்னு கேட்டேன். இது என்ன இருக்குது, அவனும் மனுஷன் தானே, அவனும் உடும்பியும் முதலையும் சாப்பிட போகிறல இல்லை, அவனும் வந்து சோறு தானே தின்ன போகிறான், அவன் கூட சேர்ந்து சாப்பிடுவோம், நமக்குள்ள எங்கே இருக்குது அன்டச்சபிலிட்டி, ஒன்றும் கிடையாது. அப்போ அந்த மலைவாழ் மக்கள் கூட தான் இந்த வாட்டி தீபாவளி ஏற்காடில் கொண்டாடுறதா இருக்கேன். அவங்களுக்கு ஒரு இரநூறு வேஷ்டி சேலை கொடுத்து, இரநூறு பட்டாசு கொடுக்கணும், இரநூறு ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்து ரொம்ப நல்ல ஒரு விஷயத்தை பிளான் பண்ணியிருக்கேன். எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒரு பக்கம் வந்து சில சின்ன சின்ன விஷயங்களை தவறுகள் தப்புகள் பண்ணாலும், ஒரு நமக்கு ஒரு மன சஞ்சலங்கள் சில விஷயங்கள் இருந்தாலும், ஒரு எலேட்டட் சோலாக வந்து இது போன்ற விஷயங்களை நோக்கி நகரும்போது என்னால் உணர முடிகின்றது. நீங்களும் அதை நோக்கி நகர பட்சத்தில் உங்களால் உணர முடியும். தீபாவளி என் கூட நீங்கள் வந்து ஏற்காட்டில் கொண்டாடுறீங்க மலைவாழ் மக்கள் கூடனா உங்களை வரவேற்கின்றேன். அது சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் nine one five zero six two three six two three நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலேருந்து உங்களை சந்திக்கின்றேன். எனக்கு கொஞ்சம் நேற்று முந்தானத்தில் பயங்கர ஃபீவர், ஆல்மோஸ்ட் ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் கமிட்மெண்ட்காக பிரயாணம். இன்றைக்கும் நாலு மணிக்கு நான் வர மாதிரி இல்லை ஆஃபீஸ்க்கு, அஞ்சு மணிக்கு ஹாஸ்பிட்டல் போனோம். ஆனால் ஒரு மீட்டிங் நேற்று நான் சொல்லிட்டேன், அவங்க முடியுமா அப்படின்னு கேட்டேன். எல்லோரும் சரி ஜி நான் எல்லாத்தையும் சொல்லிடுறேன், எல்லாத்தையும் அப்போ நாளைக்கு வச்சுக்கலான்ட்டு. எல்லாத்தையும் சொல்லிட்டிங்கன்னா அப்போ நான் வந்துடுறேன். ஐ ஃபீவரோட தான் அந்த மீட்டிங் அட்டன் பண்ணேன். So commitment should be commitment. நான் எப்போவுமே என்ன செல்ஃப் பில்டப் கொடுத்து உயர்த்தி பேசுறதுக்காக இல்லை, என்னை போல் நீங்களும் என்னை விட பெட்டராக நீங்களும் மாற முடியும், மாறி ஆகணும். அப்போ தான் உச்சத்தை தொட முடியும். வார்த்தைக்கு ஒரு பணத்துக்காக வார்த்தையை மாற்றுறது, பணத்துக்காக எப்படி வேணால் இருக்கிறது அப்படிலாம் கிடையாது. நாம் இப்படி தான் இருக்கணும். இப்படி இருந்தால் தான் நம்மளால் அடுத்த கட்டம் போக முடியும். நாம் அடுத்த கட்டம் போனால் தான் ஒரு ஒளிமயமான ஒரு மிக சிறப்பு வாய்ந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்க முடியும். உங்களை நான் வந்து அதற்காக உங்கள் சப்போர்ட் நான் கேட்குறேன். நிச்சயமாக நாளை இன்னும் சில சிறப்பு தகவல்களும் சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம்.